Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்வீட் பிரெட் டோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இது நம்ம குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லேயும் பேக் பண்ணி கொடுக்கலாம். அண்ட் இது டின்னருக்கு சாப்பிட்டாலும் நமக்கு ரொம்பவே லைட்டான ஒரு ஃபுட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம நாகாஸ் கிச்சனில் இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருளை இப்போ நம்ம பார்த்துக்கலாம். டோஸ்ட் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 4 ஸ்லைசஸ் ஆஃப் ப்ரெட் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அதிகமான ஸ்லைசஸ் பண்ணணுன்னா ப்ரெட் ஸ்லைசஸும் அதிகமாக எடுத்து வச்சுட்டு முட்டை பாலோட குவான்டிட்டியும் அதிகமாக தேவைப்படும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சுகரை இது மாதிரி நைஸாக பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மில்க் பாயில் பண்ணது 200 ml filter பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 எக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி நல்லா தாராளமான ஒரு வெசல் எடுத்து வச்சுருக்கேன். ஃபைனலி பீட்டர் நைஃப், இதுதான் நமக்கு தேவையான பொருள். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போது இந்த வெசலில் நம்ம ஃபஸ்ட்டு நைஃபை யூஸ் பண்ணி பொறுமையாக இந்த எக்கை பிரேக் பண்ணி ஊற்றிக்கலாம். ஓடு எதுவும் இதில் விழாத மாதிரி பொறுமையாக எக்கை உடச்சி நம்ம ஊற்றிக்கலாம். 4 ஸ்லைசஸ் ஆஃப் ப்ரெட்டுக்கு நான் 2 முட்டை யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது 2 ஸ்லைசஸ் ஆஃப் ப்ரெட்டுக்கு ஒரு முட்டை கணக்கு. அதே மாதிரி தான் பாலும் நீங்கள் எத்தனை யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மில்கையும் நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணியாச்சு. சுகர் 1 2 3 4 4 அப்புறம் கொஞ்சம் பாதி டேபிள் ஸ்பூன் அளவு நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது 4.5 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் சுகர் நான் சேர்த்துருக்கேன். இதே இப்போது லம்ஸ் இல்லாமல் நம்ம இதை பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். பொறுமையாக பீட் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்ம நல்லா பீட் பண்ணியாச்சு. சுகரும் நல்லா டிசால்வ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம டோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு நான்ஸ்டிக் தவாவில் நம்ம கீ அப்புறம் ஆயில் ரெண்டுமே ஈக்குவல் ப்ரொபோர்ஷனில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை இந்த ப்ரஷ் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஜஸ்ட் இந்த தவாவில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டேன். இப்போது இது நல்லா ஹீட் ஆகட்டும். அது ஹீட் ஆன உடனே நம்ம இந்த மாதிரி ப்ரெட் ஸ்லைசஸை பொறுமையாக டிப் பண்ணிவிட்டு திருப்பி திருப்பி நல்லா டிப் பண்ணிக்கலாம். அப்போ தான் இந்த பால்லையும் முட்டையிலையும் நல்லா இந்த ப்ரெட்டு ஊறும். அதுக்கப்புறம் பொறுமையாக இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க தவாவில். ரொம்ப நேரம் இந்த ப்ரெட் ஸ்லைஸை நீங்கள் டிப் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா ஊறி நீங்கள் இந்த தவாவில் போடுறதுக்குள்ளே அது ப்ரெட் ஸ்லைஸ் வந்து பியறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் ஒரு 2-3 வாட்டி நீங்கள் திருப்பி திருப்பி டிப் பண்ணிங்கனாலே போதும், நல்லா இந்த ப்ரெட்டு வந்து ஊறிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம பொறுமையாக தவாவில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பெரிய தவான்றதுனால 4 ஸ்லைஸ் ஆஃப் ப்ரெட்டையும் ஒரே தடவையாக நான் வச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் உங்களோட தவா சின்னது அப்படின்னா ரெண்டு ரெண்டாக வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் 4 ப்ரெட் ஸ்லைசஸையும் ப்ளேஸ் பண்ணிட்டேன். ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த மீதி இருக்கிற அந்த எக்கு மில்க்கு சுகர் மிக்ஸை வந்துட்டு நான் இந்த மாதிரி மேலே அப்ளை பண்ணிக்கிறேன் கையில் எடுத்து. அப்போ நல்லா அந்த எக்கு மில்கோட சாஃப்ட்னஸ் அப்புறம் அந்த சுகரோட ஸ்வீட்னஸ் எல்லாத்தோட ஃப்ளேவரும் நமக்கு ரொம்பவே நிறைய கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம பண்ணுறது.
இப்போது இந்த சைடு கொஞ்சம் நான் அப்ளை பண்ணிட்டேன். திருப்பிட்டு அந்த சைடும் கொஞ்சம் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதை சுற்றி மறுபடியும் அந்த ஆயில் அண்ட் கீ ரெண்டும் ஈக்குவல் ப்ரொபோர்ஷனில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்ததை ஸ்பூனில் எப்படின்னா சுற்றிலும் ஊற்றிக்கிறேன். எப்போவுமே ஸ்வீட்டாக நம்ம ஏதாவது பண்ணுறோன்னா அதுக்கு கொஞ்சம் கீ நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா டேஸ்ட் இன்னும் அதிகப்படுத்தும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ஆயில் கூட கீ மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நான் ஸ்டவ்வோட அனலை கூட அதிகப்படுத்திட்டேன். எப்போவுமே ஸ்டவ்வோட அனல் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சிம்மில் தான் வச்சுருக்கணும். ப்ரெட் எல்லாம் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆயிலெலாம் ஊற்றுனதுக்கு அப்புறமா தான் நம்ம அனலை தூக்கணும். இப்போ நம்ம இதை திருப்பிக்கலாம் பொறுமையாக. பாருங்கள், அனல் நம்ம சிம்மில் வச்சுருந்ததுனால தான் ப்ரெட்டு வந்து கரெக்டான கலருக்கு நம்மளுக்கு டோஸ்ட் ஆகிருக்கு. இல்லைன்னா தீஞ்சு போயிடும். அதுக்காக தான் சிம்லேயே வச்சு பண்ணிவிட்டு இப்போ தான் நான் அனலை ரைஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கரெக்டான கலரில் டோஸ்ட் ஆகிருக்கு. இப்போ இதுக்கு மேலே அந்த முட்டையோட மிக்சரை நம்ம இப்படி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த சைடும் பொறுமையாக பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ப்ராசஸ் பண்ணும் போதும் நம்ம அனலை சிம்மில் வச்சிடணும். ஏன்னா இதுக்கு டைம் எடுக்கிறதுனால அடியில் நம்மளுக்கு பேர்ன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்காக தான். அண்ட் இப்படி அப்ளை பண்ணதுக்கப்புறமா 4 ஸ்லைஸ் ஆஃப் ப்ரெட்லேயும் இந்த மாதிரி அப்ளை பண்ணதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற அந்த எக் மிக்சரை நான் வந்து இப்படி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கேப்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிக்கிறேன் நான். இப்போ இது சிம்லேயே நல்லா வேகட்டும். தவாவை நான் லைட்டாக இந்த மாதிரி டில்ட் பண்ணுறேன், சுற்றிலும் ஈக்குவலாக இருக்கிறதுக்காக. இப்போது இது நல்லா டோஸ்ட் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்கள், இந்த பிரெட் ஸ்லைசஸ்லாம் நமக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பயங்கர சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை அப்படியே ஜென்டலாக திருப்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஒட்டிட்டு வந்துச்சுன்னா நம்ம நடுவில் இப்படி ஒரு கட் பண்ணிவிட்டு நம்ம இப்படி ஜென்டலாக திருப்பிக்கலாம். பாருங்கள், நம்ம சிம்லேயே வச்சு பண்ணுறதுனால தான் அந்த டோஸ்ட்டோட கலர் வந்து நமக்கு பேர்ன் ஆகாமல் இருக்குது. இப்படி திருப்பிக்கோங்க. இதையும் நம்ம திருப்பிக்கலாம். இப்போ இந்த முட்டையை தான் நம்ம நல்லா இப்படி சுரண்டி அந்த பிரெட் கூட நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி திருப்பி திருப்பி நம்ம ரெண்டு சைடும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி டோஸ்ட் பண்ணியாச்சு. இந்த கலர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே டோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை பிளேட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டியான யம்மியான ஸ்வீட் பிரெட் டோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே நான் அந்த சுகர் பவுடரை லைட்டாக இப்படி தூவி விடுறேன், இன்னும் டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணுன்றதுக்காக. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு பிரெட் ரெசிபி வீடியோ கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் போட போகிறோம். அந்த வீடியோவில் நம்ம பிரெட் டோஸ்ட்டை ஸ்பைஸியாக எப்படி பண்ணலான்றதை பற்றி பார்க்கலாம். Bye friends.